Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஃப்ரேமில் வந்து எப்படி கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த ஃப்ரேமோட வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஆரி ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற ஒரு க்ரூ டைப் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாவாடை நாடா வந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து டேப் கூட சுற்றுவாங்க. இது எதுக்காகனா நம்ம இந்த ரெண்டு ஃப்ரேமே வச்சு கிளாத்தை வந்து இடையில மாட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா கிளாத் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கறக்காக தான் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பாவாடை நாடா வந்து சுற்றி இருக்கோம். அது கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். என்கிட்ட இருக்க ரெண்டு ஃப்ரேம்லேயுமே வந்து பார்த்தோன்னா சுற்றி தான் வச்சுருக்கேன். மறுபடியும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் ஃப்ரேம் வாங்கினேன்னா உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கிறேன். சுற்றுறது வந்து ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்து லைட்டாக அந்த இப்போ பாவாடை நாடா உங்களுக்கு மொத்தமாக கொடுப்பாங்க ஒரு ரோல் மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம் போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த அப்படியே சும்மா நல்லா டைட் கொடுத்து ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்து அந்த எண்டில் வந்து முடிக்கணும். இந்த ஃபுல்லாக ஃப்ரேம் ஃபுல்லாக சுற்றணும், அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றி எடுத்துக்கணும். கிளாத்து பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒயிட் கலர் பாப்ளின் கிளாத் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கும் யூஸ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் ஒயிட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது வந்து தெளிவாக உங்களுக்கு தெரியும். கிளாத் வந்து மெயினாக வந்து பாப்ளின் கிளாத் இருக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ எனக்கு பாருங்கள், அந்த பாவாடை நாடா நம்ம சுற்றினோம் பார்த்தீங்களா, அதாவது ப்ளைனாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரேமு. அந்த ஃப்ரேமை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே நான் இந்த மாதிரி கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிறேன். கரெக்டாக நீங்கள் இந்த கிளாத்தை வந்து சுருக்கம்லாம் இல்லாமல் கரெக்டாக எந்த இது டைரக்ஷன் உங்களுக்கு வந்து எந்த இடத்துல டிசைன் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கரெக்டாக அந்த ஒரு கார்னரில் இந்த மாதிரி சுருக்கம்லாம் இல்லாமல் கிளாத்தை வந்து நீட்டாக எடுத்து விட்டுட்டு, பாப்ளின் கிளாத்தே உங்களுக்கு நல்லா ஒரு காட்டன் மெட்டீரியல் இருந்தால் ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. ஸோ அதனால தான் வந்து காட்டன் மெட்டீரியலில் பாப்ளின் கிளாத் வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி அந்த ப்ளைனாக இருக்கக்கூடிய ஃப்ரேம் வந்து கீழே இருக்குது, அதுக்கு மேலே கிளாத் வந்து வச்சுருக்கோம். அதுக்கு மேலே வந்து பார்த்தா கிளாத்துக்கு மேலே நம்ம அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற க்ரூ டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஃப்ரேமை வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கரெக்டாக அந்த கிளாத்துக்கு மேலே அந்த ஃப்ரேமில் செட் ஆகிற மாதிரி வைக்கணும். இந்த ஸ்க்ரூவை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நீங்கள் வந்து நல்லா லூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ரேம்குள்ளே வந்து கரெக்டாக போய் உக்காரும்.
அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக அப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணினீங்க அப்படின்னா கரெக்டாக உள்ளே போயிட்டு செட் ஆகி அந்த ஃப்ரேம் மேலே உக்காந்துரும். ஆனால் உங்களுக்கு கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லூஸாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஸ்க்ரூவை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை டைட் பண்ணாமல் நீங்கள் அந்த கிளாத்தெல்லாம் பிடிச்சி இழுத்தீங்கன்னா அந்த ஃப்ரேமோட கலரிட்டு வந்துடும். நம்ம திரும்பவும் மாட்டணும் உட்காந்து. ஸோ அதனால் இந்த ஸ்க்ரூவை வந்து நல்லா டைட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு எந்த அளவுக்கு நமக்கு டைட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு டைட் பண்ணிவிடுங்க. டைட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கார்னரில் ஆரம்பிச்சிங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அப்படியே கீழே வந்து இழுத்துட்டு வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டைட்டு அந்த கிரிப்னஸ் வந்து எல்லாமே கிடைக்கும். நீங்கள் அங்கங்கே இழுக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு எண்டில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேமை ஃபுல்லாக சுற்றியும் நீங்கள் வந்து டைட் பண்ணணும். நீங்கள் வந்து அங்கங்கே இழுத்தீங்கன்னா அது வந்து ஃப்ரேம் வந்து கலரிட்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா மெதுவாக நீங்கள் ரொம்ப ப்ரெஸ்ஸெல்லாம் கொடுத்து இழுக்க தேவையில்லை. பொறுமையாக மெதுவாக இழுத்தீங்க அப்படின்னாவே அந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். பொறுமையாக பிடிச்சி இப்படி இழுத்தீங்க அப்படின்னா நீட்டாக வந்து நமக்கு டைட்டாகவும் ஃபிட்டாகவும் உட்காந்துரும். ஸோ இது ஏன் நமக்கு டைட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இதை வந்து எல்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படி நல்லா சென்டரில் தட்டி பார்த்தீங்கன்னா டப் டப்னு சவுண்டு கேட்கணும். அதாவது அந்த மத்தளம் சவுண்டு மாதிரி கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சவுண்டு மாதிரி நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த த்ரெட்டை வச்சு நம்ம போடும்போது வந்து நமக்கு டிசைனும் வந்து நல்லா இருக்கும். அந்த நீங்கள் கழட்டினதுக்கப்புறம் அந்த தொலை தொலைன்னு இருக்குன்னா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து வராது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா சவுண்டு வந்து கேட்கும். இப்போ இதை வந்து பார்த்தோன்னா எப்படி ஸ்டாண்டில் வந்து ஃபிட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அயன் ஸ்டாண்டு, ஃபிக்ஸடு ஸ்டாண்டு. இது வந்து அந்த கீழே கால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்டுக்கு அதை ரிமூவ் எல்லாம் பண்ண முடியாது. ஃபிக்ஸடு ஸ்டாண்டு. உங்களுக்கு ரிமூவல் ஸ்டாண்டும் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுலேயும் ஸ்க்ரூ டைப் வந்து கொடுத்துருப்பாங்க. இது லாஸ்ட் ஒன் ஹையஸ்ட் வந்து பார்த்தோன்னா 18 இன்ச்சஸ் ஸ்டாண்டு. ஓகேங்களா? ஸோ அதான் 18 இன்ச்சஸ் ஃப்ரேம் தான் வந்து நமக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். 16 இன்ச்சஸும் வந்து இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணிட்டு கூட நம்ம அந்த ஃப்ரேம் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் இதை வாங்கும்போது செட்டாகவே 18 இன்ச்சஸ்ன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொடுப்பாங்க செட்டாக. இப்போ இந்த கிளாத் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த சென்டரில், அந்த ஸ்டாண்டுக்கு சென்டரில் இருக்கிற மாதிரி அந்த கிளாத் எல்லாத்தையுமே சுருட்டி அந்த இடத்துல உள்ளே கொடுத்துடணும். ஏன்னா நமக்கு வந்து இழுத்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த உள்ளே போடும்போது நூல் கொடுத்து எடுக்கும்போது சிக்கலாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரேமில் வந்து பார்த்தா அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இந்த ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல மீட் பண்ணணும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வேறு எந்த இடத்துல வச்சிங்கனாலும் ஃபிட்டாக பண்ணவும் முடியாது. இது இந்த மாதிரி தான் ஃபிட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே வந்து சென்டரில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த கிளாத்துக்குள்ளே அப்படி சுருட்டி அந்த ஸ்டாண்டுக்கு சென்டரில் இருக்கிற மாதிரி உள்ளே வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஸ்க்ரூவை வந்து நல்லா லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டை, இந்த ஃப்ரேமை வந்து நல்லா இப்படி கீழே தட்டி விட்டிங்கன்னா அது அப்படியே அது ஃபிட்டாக போய் உட்காந்துக்கும். இது கரெக்டாக உட்காந்துருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டைட் பண்ணிக்கணும். ஃப்ரேம் வந்து டக்குன்னு கலண்டு வந்துடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரூவை வந்து பார்த்திங்கன்னா டைட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோதாங்க. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா இதில் எப்படி நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் கிளாஸில் சொல்லித்தரேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.